இந்த உசிறு ஆறு மணி வரலும் தாங்காது சொல்ல வேண்டிய உங்களுக்கு எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயிடா எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்துருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்துருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவன்டா தந்தி கொடுத்தவன்

இவ்வளவு நாளாய மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உன்கிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுலி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல நாலு பில்டிங் என்னது மெட்ராஸ்ல நாலு பில்டிங்கா பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சம் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமா ஓ டாடி

பஞ்சாப்பு ஹரியானா ஒரிசா இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிடு அப்புறம் டாடி இந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர் நீ சொல்லவே இல்ல டாடி கொஞ்சம் இருப்பா என்னாலதான் வாங்க முடியல ஓன் தலைமுறையாவது என்னடா சொல்ற பைசா இல்லடா இப்ப என்கிட்ட ஊட்டியில நாலு பங்களாவும் மெட்ராஸ்ல நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் என் கடைசி ஆசை அப்ப ஊட்டியில நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங் ஒன்னு அறியாமலா கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாலதாப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத அனாதன் துபாயில இருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் கொடுத்துட்டு இருந்த தங்கத்தையும் அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புனு குடிச்சு கக்குடா என் தங்கத்தை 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 கக்குடா போட்டு உன்ன அடக்கம் பண்றது கூட ஆள்டா உன்னை காலை பிடிச்சி சுடுகாடு வரைக்கும் நானே தரத்தர எடுத்துட்டு போறேன்டா

கையில காலையில் போட்டு இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுக்காங்க அதை அந்த நாய் கடகடன் குடிச்சு செட்டு போயிட்டான் இந்த நிலைமையில என்னை அந்த ஊர் ஊர்ஜனைக்கு விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த பணத்தை அங்கேயே விட்டு இருந்தா ஊரே நாரி பிளேக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்போத்தை தர தரானு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அது என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டியா கோச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்தோருவா அபராதம் கட்டு இல்ல நீட்டியா வேலையை பாரு பார்த்தேன் வெட்டியா வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்

இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணுக்கு கல்யாணமா ஏம்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனையா பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகையை அடிச்சு பாரு ஓ ஹோ

உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டு நாலு அம்மாங்க நாலு அப்பாங்க ஆடா போர் ஃபாதர் போர் மதருக்கு பிறந்த போர் ஜெரி நாயே உன் கதையை முடிச்சா சொல்றான் என் கதை இது வரைக்கும் யாரும் கேட்டது இல்லை நீங்களாவது கேளுங்க வாங்க என் வாழ்க்கை வரலாறு சொல்றேன் இந்த அப்பனுக்கு இந்த அம்மாவுக்கு நான் பிறந்தனா இந்த அம்மா செத்து போயிட்டாங்க இந்த அப்ப லேசப்பட்டவனா இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க இந்த அம்மாவை கட்டினது இந்த அப்பன் செத்து போயிட்டான் இந்த அம்மா லேசப்பட்டவளா இந்த அப்பனை கட்டிக்கிட்டாங்க இந்த அப்ப லேசப்பட்டவனா இந்த ஸ்டாப் அப்பா அம்மா கதையை இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன் தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி பொறந்தவன நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா என்ன பத்தி கேக்குறீங்களே நீங்க யாரு நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியா அப்ப பழைய வெட்டியான ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க ஆமா அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஊர் ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க டேய் அதுக்கு முதலீடு ஒரு மம்பட்டி ஒரு கடப்பாரை ஒரு தீப்பெட்டி இருந்தா போதும் எவன் வேணாலும் வெட்டியானாகலாம் சரி சரி கமிஷன் கொடுங்க எதுக்கு கமிஷன் போனா ப்ரோக்கராச்சே என்னது குணத்துக்கு புரோக்கரா டேய் வீடு புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கிறேன் கல்யாண புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் கார் புரோக்கர் கேள்வி போட்டுருக்கேன் சோ ஷோ ப்ரோக்கர் கேள்வி போட்டுருக்கேன் என்ன பணத்துக்கு புரோக்கர் நாங்க இப்ப புதுசு அமைச்சிக்கிட்டோம் இங்க பாருங்க மரியாதையை கமிஷன் கொடுங்க இல்லன்னா உங்க அப்பாவை நீங்க நெஞ்சிலமைச்சு கொண்டு கொண்டதாக ஊருக்குள்ள இருவேன் இன்னில இருந்து நம்ம ரெண்டு பேரும் பிரண்ட்ஸ் ஓகே உனக்கு நான் கமிஷன் கொடுக்குறேன் ஆனா உன் மூலமா எனக்கு இந்த சுடுகாட்டுக்கு தினம் ரெண்டு வரணும் இல்லமா நான் துபாய்க்கு போயாங்கன்னு டிக்கெட் காசு இல்லாம தவிக்கிறேன் என் நிலமும் உனக்கு புரியல எப்படியாவது கழுத்து நெரிச்சாவது கொன்னு அனுப்பு உண்டான இல்லங்க இறங்க என்னடா வெறும் பாடை மட்டும் தூக்கிட்டு வந்து பாடி எங்க இதாங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உப்பு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா ஐயோ ராஜ நட நடப்பியே இனிமே இந்த நடையடா நான் எப்பதான் பாக்க போறோம் பக்கத்துல ஒரு குழி வெட்டி வைக்கிற படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு கெட் அவுட் கெட் அவுட் கெட் அவுட் இது எதுக்கு குடிக்குள்ள கொண்டு போய் பண்ண போறியா தூக்கி எறிங்கடா அப்பாடா இந்த எலும்பு கூட பொடிச்சதுக்கு கோட் அடிச்சிட்டு குப்புற படுத்தா சரியா வரும் பா ஓஹோ ஹே இங்க 26-na இவன் பொஞ்சே அதுக்குள்ள எப்படி வெளிய வந்தா அண்டர்கவுடக்கு போறேன்னு தான் बोलருக்குதே அதுக்கு கால் இருக்காதுன்னு சொல்வாங்க இவனுக்கு கால் இருக்கதே சரி பிரதர் நான் டைத்துக்கு வர முடியல

இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களா மொத்தமா செத்து தோறீங்களா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேண்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ணேன் ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சி மலத்து துபாய் நகரை சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இறந்துட்டேன் ஏதாவது கூடா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தி என்னையாச்சு ஆச்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட்டு கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் நில்றா எங்கடா குடும்ப குடும்பம் புறப்பட்டு பஞ்சம் பிழைக்குவா அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்து சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வெட்டில குளிக்கி நீ பணத்தை குடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற இந்த போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாய் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத போனோம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சுட்டு இருந்த மூக்குல புனவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன புலம்பிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லு சொல்லுங்க கேட்டுருமே ஆமா இதெல்லாம் புறம்போக்கு போனங்க காத கொடுங்க சொல்ல இதுதான்டா திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிட அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னேன் ஆல்ரைட்னு சொன்னாங்க கனடாவில் சொன்னேன் கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்னேன் பிளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க பொணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஸ் கார்ல கொண்டு போய் புதைப்பேன் இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணியிருக்கு அதனால இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு அட்மிஷன் பீஸ் ஆப்டர் ஆல் ஹண்ட்ரட் ருபீஸ்

புரிய விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுசை இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா ஏங்க நீங்க இந்த தானே ஆமா உங்க உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா ஓ உடம்புல பினாயிலா ஓடுது டூ மச்சா பேசாத மேட்டர் சொல்லு மனுஷன்னு பொருந்தா நானே வேணும் நேத்து இந்த ஊர் ஆளு எங்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தர்றேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான் இந்த ஊர் ஆளுங்களுக்கு ரோஷமே கிடையாதா என்ன பத்தி மட்டும் பேசு ஆனா என் ஊர் புனங்களை பத்தி பேசாத ஓடி போறவ எதுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு போறான் நாடே கடன் வாங்குது நம்ம கடன் வாங்கினா உனக்கு பிடிக்காதா அவன் அட்ரஸ் கொடு அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தரேன் இந்தாங்க பில் கிளின்டன் பிரசிடன்ட் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா அது ரெண்டாயிரம் ரூபாய் டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கு அவரு கடன் தராரு உங்ககிட்ட வந்து அவரு கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு உசேன் ஒருத்தர் உட்கார்ந்து இருப்பான் அவங்க போய் கேளு பில் பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பான் இந்தா வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பாய் சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாற்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்ல மாட்டேன் நீயே தான் சொல்லுவ நாப்பத்தி இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு

நீ அடிக்கடி டைவர்ட் பண்ணிட்டு இருக்க போடா நீங்க துபாய் வேண்டாம்மா போகணும் இந்த பணத்தை பாருங்க பையன் உயிரோடு இருக்கான இருக்கா போங்க தம்பி அழுடா அம்மா செத்து போயிட்டு அழனும் அதான் சட்டம்

பெத்து பெவதா என்னையே தத்து கொடுத்து பூட்டா. ஆராரிரோ, பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வெண்டைலக்காத உயிரும் உண்டோ அம்மா வென்றழைக்காத உயிர் உண்டோ அம்மாடா அம்மா என்னால வச்சுட்டீங்க நீங்க கிரேட் இந்த 15 ரூபா கொடுடா குடுக்காதீங்க ஏன்டா நான் ஒரு ரூபா தான் நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன் நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுற අයිය பாட்டு குடுக்காதீங்க இருங்க இருங்க நான் பாடுறேன்

என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது கோலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாளி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டு எல்லாம் சொல்லி தராத தெரிஞ்சதா இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கான நெஞ்சில் வீராண கூட அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறான என்ன விளையாட்டு என்ன விளையாட்டுது நாயோட விளையாடு நலோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப பூட்டல்ல இவன் எப்படா சார் பரமணி நேரம் இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவன ஒரு மணி நேரம் வீட்டில் வச்சு ஒப்பாரியெல்லாம் என்னடா இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் உடனே சரி எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு நானூறு ரூபாய் இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம அங்கரத்தில் தொங்க விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடி நான் செக்அப் பண்ணிக்கிறேன்